பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, நண்பர்களே, ஏற்பாட்டை செய்த ஃபைசர் மந்திரி அவர்களே, அவரோடு சேர்ந்து உழைத்த அன்பு சகோதரர்களே, தாகிர் மந்திரி, ஃபசால் மௌலவி, எங்களுடைய கலாம் பிரதர், அதே போல ஃபௌசான் மந்திருத்துமா, ஃபைரோஸ் மந்திருத்துமா, ஃபைரோஸ் சகோதரர், அதே போல தௌஃபீக் மந்திருத்துமா, அதே போல தம்பி முஃபாரிஸ், அதே போல எங்களுடைய ஆசிக் மந்திருத்துமா உட்பட ஊரில் உள்ள பெரியோர்கள், முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், வீடுகளிலிருந்து கேட்கின்ற தாய்மார்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னும் ரெண்டு கூட்டத்துக்கு போக வேண்டியிருப்பதால் நிறைய பேச விரும்பவில்லை. உங்கள் எல்லாரையும் சந்திச்சு உங்களை பார்த்து சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களியுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளை விடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம். எல்லாம் வாக்களிப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். ஏன் வாக்களிக்கணும் என்றால் கேட்கிற ஆக்களுக்குள்ள தரமான, நேர்மையான, சமூக உணர்வுள்ள, ஏழைகளை பற்றி கவலைப்படுற ஒரு தலைவர் தான் சஜித் பிரேமதாஸ். அவருடைய வாப்பா உங்களுக்கு தெரியும், அப்பா ரணசிங்க பிரேமதாஸ். அவரும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து மேலே வந்தவர், ஏழைகளோட பசியை உணர்ந்தவர், ஏழைகளுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தவர். அவரை போலதான் இவற்றையும் அந்த நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கு. அதனால தான் எல்லா கட்சியும், முஸ்லீம் காங்கிரஸ், தமிழரசு கட்சி, திகாம்பரம் கட்சி, ராதாகிருஷ்ணன் கட்சி, மனோ கணேசன் கட்சி, அர்ஜுன ரணதுங்க, தயாசிரி ஜெயசேகர, டலஸ் அழகப்பெரும, இப்படி எல்லா அணியும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு. அதுதான் சமகி ஜன சந்தானி. அதோட அமைப்பாளர் தான் புத்திர தொகுதிக்கு தாகிர் மந்திரி நாங்கள் போட்டிக்கிறோம். ஏன் இந்த சமகி ஜன சந்தானின்னு சொன்னா எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லா இனமும் இருக்கிறாங்க, எல்லா மதத்தோர்களும் இருக்கிறாங்க. எந்த ஒரு இனத்துக்கோ மதத்துக்கோ அநியாயம் நடக்காது, நடக்க விட மாட்டாங்க, எல்லாரும் இருக்கிறாங்களே. ஆனா அனுரகுமார திசாநாயக்கா அவர் என்ன செய்யறாரு, ஜேவிபி பேரை மாத்தி ஒரு சந்தானியம், என்ன என்பிபி, ஜேவிபிக்கு பதிலாக என்பிபி. அதுல உள்ள தலைவர் தான் இதுலயும் தலைவர், அதுல உள்ள கட்சி தான் இங்க. ஆனா பேரை மாத்திக்க, ஏன்னா அந்த பேருக்கு நல்ல பேர் இல்லை, கெட்ட பேர் தான் இருக்குது பழைய விஷயங்கள். அதனால பேரை மாத்தி சின்னத்தையும் மாத்திக்க. அது எந்த ஒரு கட்சியும் அவங்களோட கூட்டமைப்பு கிடையாது. எந்த ஒரு இன இனம் சார்ந்த, மதம் சார்ந்த அல்லது எந்த சமூகம் சார்ந்த கட்சிகள் கிடையாது. நாளைக்கு அந்த கட்சிக்குள்ள இருக்கிற யார் பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு பேர் நிறைவேற்றுக்குள்ள இருக்கிறாங்க, அவங்க தான் முடிவெடுக்கிறாங்க. அந்த இருபத்தெட்டு பேரும் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தாங்க, பெரும்பான்மை ஒரு இனத்தை சேர்ந்தாங்க, ஒரு மதத்தை சேர்ந்தாங்க. எந்த வகையில நியாயம் அது? நாட்டுட ஆட்சிக்கு வரப்போற ஒரு கட்சியில ஒன்று அவங்க சரி எல்லா இனம் மதத்தாக்களை உள்ள வச்சு ஒரு ஒரு டீம் இருக்கும், அதுவும் இல்லை. அடுத்தது அவரை மட்டும்தான் நமக்கு தெரியும், அவர் என்ன கொள்கை, கொள்கையில கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் முடிக்கிறதாம், பொம்பளை பொம்பளை கல்யாணம் முடிக்கிறதாம், எல்லாத்தையும் அனுமதிக்கணுமாம். அடுத்தது கலாச்சாரங்கள் சீர்கேடான பல விஷயங்கள், மதம், ஒரு மதமும் நாங்கெல்லாம் ஏதாவது ஒரு மதத்தை பின்பற்றாக்க இந்த நாட்டில் யாரும் மதம் எந்த மதமும் பிழைய சொல்ல இல்லை, எல்லாம் சரியத்தான் சொல்லு. ஆனா அவர் மதச்சார்பு இல்லாத ஆட்கள். மதம்னா நாஸ்திகர். ஒரு நாஸ்திகர்கிட்ட கொண்டு போய் நாட்டை கொடுக்கணும், இப்படியான பிரச்சனை இருக்கு. அடுத்தது சொல்றதெல்லாம் பொய். களவு பிடிப்போம், அதை செய்வோம், இதை செய்வோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், எல்லாம் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு களவு பிடிச்சிக்கிறாங்களா? வா வந்தா எம்பி போஸ்ட், அதாவது எம்பி மாறுற சம்பளம், அந்த வாகன பெர்மிட்டை நிப்பாட்டுவாங்களாம், வந்தா எம்பி மாறுற பென்ஷனை நிப்பாட்டுவாங்களாம். ஆனா அவங்களோட எம்பி மாற நாற்பது பேர் பென்ஷன் எடுத்துக்கிறாங்க, அதை போல நிப்பாட்டலாம் தானே. அதெல்லாம் ஒண்ணும் நிப்பாட்டு இல்லை. அவங்க வந்தா எல்லாரையும் நிப்பாட்டுவாங்க, வாகன பெர்மிட்டை எடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க இதுவரையும் அனுரகுமாரிலிருந்து அவ்வளவு பேர் வாகன பெர்மிட் எடுத்துக்கிறாங்க, பெர்மிட் எடுத்து வாகனம் எடுத்துக்கிறாங்க. அப்ப அவங்க எடுத்துக்கிட்டு வார ஆக்கள் வந்த பிறகு இல்லாமாக்கும். நியாயம். இப்படிப்பட்ட ஆக்களுக்கு நம்ம ஆக்களையும் கொஞ்சம் பேர் போடணும்னு இருக்கிறாங்க. மாற்றம் வேணுமோ? என்ன மாற்றம்? புது கட்சி, புது சந்தானம், புது கொள்கை. சஜித்தும் புது கட்சி தானே. சஜித் என்ன பழைய ஐம்பது வருஷ கட்சியா? இல்லையே, அஞ்சு வருஷத்துக்கு முதல் உண்டாக்குன கட்சி, புது கட்சி. இதுவரை ஆட்சி செய்யல சஜித். ஒரு அமைச்சராக இருந்தார், நல்லா செய்தார் வேலை. அதே போல அனுரா அமைச்சராக இருந்தார், இவரும் ஒரு அமைச்சராக இருக்கிறார். இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார், அவர் ஒரு எதிர்கட்சி கொறடாவை இருக்கிறார். இருபது வருஷம் அவரும் பார்லிமெண்ட் இருக்கிறார், இவரும் பார்லிமெண்ட் இருக்கிறார். இவர் எதிர்கட்சி தலைவராக எவ்வளவு வேலை செய்தார்? நானூத்தி ஐம்பது பள்ளிக்கூடத்துக்கு போனாரு, கம்ப்யூட்டர் கொடுத்தாரு, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுத்தாரு, பஸ் கொடுத்தாரு, முந்நூறு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சாமான் கொடுத்தாரு. அனுரகுமார் ஏதாவது கொடுத்தாரா? எங்கேயாவது கொடுத்தாரா? அவர் பள்ளிக்கூடத்து படிச்ச பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்திப்பாரா? இவர் மினிஸ்டரா இருந்து நல்லா வேலை செய்து காட்டிக்கிறாரு, எதிர்கட்சி தலைவராக இருந்து நல்லா வேலை செய்து காட்டிக்கிறாரு. இவர கட்சியும் புது கட்சி, அவர கட்சியும் புது கட்சி. அவர் களவு பிடிக்கிறேன்னு சொல்றாரு, இவர் களவு பிடிச்சிக்கிறார். அன்னைக்கு நடந்த களவு ஐம்பத்தி நாலாயிரம் கோடி, பெரிய களவு, இ விசா களவு இந்த அனில் கவர்மெண்ட்ல. அதை பிடிச்சது சஜித்ர டீம்ல உள்ள ஆக்கள் கண்டுபிடிச்சி கோர்ட்ஸ்ல போய் அதை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. இவர் பிடிக்கல களவு, எத்தனையோ ஃபைல் கொண்டு வந்து தர்றாரு. ஆனா ஒரு களவு இது வரைக்கும் பிடிச்சதே கிடையாது, ஃபைலா தான் கொண்டு வந்து தர்றாங்க. அது மாதிரி கெகலிரம்புகளோட களவு பெரிய களவு, அவர் பிடிச்சி கொடுக்கல. அதை பிடிச்சி கொடுத்தே சாதாரண என்ஜிஓ போய் பிடிச்சி கொடுத்துச்சு. அப்ப இவங்கெல்லாம் இதெல்லாம் செய்யாம ஜனாதிபதியை வந்து எல்லாம் செய்வோம். ஜனாதிபதியை வந்து தான் களவு பிடிப்போம், ஜனாதிபதி வந்து பெர்மிட்டை நிப்பாட்டுவோம், ஜனாதிபதியா வந்து பென்ஷனை நிப்பாட்டுவோம். இதான் அவங்க எல்லாம் செய்து கொண்டு எந்த களவையும் பிடிச்சு கொள்ளாம ஃபைலை சும்மா தூக்கி தெரிகிறாங்க. ஆனா வந்து செய்வோம்னு மக்களை ஏமாத்துறாங்க. மக்களும் விரக்தியில, பசியில, பட்டினியில, கஷ்டத்துல அவங்களுக்கு பின்னால கொஞ்சம் பேர் போறாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, போய் கடைசி கோட்டா விட்ட நாட்டை கொடுத்துட்டு பட்ட வாடு நமக்கு தெரியும். இந்த ஊர்லயும் கொஞ்சம் பேர் போட்டாங்க, போட்டாங்க தானே இல்லையா? போட்டாங்களா இல்லையா? போட்டாங்க தானே? சொல்லுங்கப்பா, போட்டாங்களா இல்லையா?
போட்டு என்ன நடந்துச்சு? மையத்தை போட்டு எரிச்சாங்க. என்ன நடந்துச்சு? மண்ணெண்ணைக்கு பெட்ரோலுக்கு போலிங்க போய் நின்றோம். நம்மளை மாதிரி ஆக்களை கொண்டு போய் நாள் கணக்கில் மாசத்துக்கு இந்த மௌலை பஷீர் மௌலை மற்ற மௌலை என்ன பேர் லுக்மானுல் ஹக்கீம் எல்லாம் ஒன்றா தான் கிடந்தோம். ஆ அவர் தொழுவிப்பார், நாங்கள் பின்னுக்கு அடுத்த ரூமுக்குள்ளேயும் தொழுவிப்பார், நாங்கள் பின் ரூம்லேருந்து தொழுவுறது. படாத பாடுபடுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் பச்சை பொய்யை சொல்ல சொல்லி இந்த ரெண்டு மௌலையும் கொண்டு போய் பொய் சொன்னீங்கன்னா உங்களை விட்டுருவேன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பேர்ட்டையும் சொன்னாங்க. போய் இந்த அவன்கிட்ட கேட்கலாம், என்ன சொல்லணும்னா ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவை பத்தி பொய் சொல்லுங்க. அவர் ஒரு பிரபலமான லாயர். இந்த சிஐடி கல்லணல் சொன்னது இந்த எல்லா கல்ல எல்லாரையும் சொல்லல, அந்த மோசமான சிஐடி ஒன்று ரெண்டு பேர் இவங்கள்ட்ட சொன்னது என்ன தெரியுமா? பொய் சொல்லுங்க, சொன்னா உங்களை அவசரமா வீட்டு கூட்டும். ஒரு ஒரு புள்ள பிறந்திருக்கு, மற்ற வயிற்றுல புள்ள கொஞ்சம். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் பொண்டாட்டியை விட்டுட்டு பிரிஞ்சிருக்கல, இது என்னடா தொல்லை பொய்யை சொல்லிட்டு போயிடும்னு பார்த்தாங்க. நான் சொன்னேன், ஆசாத் சாரி சொன்னாரு, இவனை பொய் சொல்ல சொல்லி கடைசி உங்களை ஆயில் பூரா உள்ள வைக்க போறாங்க, அதால உண்மையோட நில்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் சொல்லி நாங்களும் அவங்களுக்கு உற்சாகம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் சிங்கள பிரச்சனை, அவங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் அந்த பிரச்சனை, அவங்க அந்த மாதிரியான கஷ்டப்படுத்துனாங்க. ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைய, ஒரு பாவமும் செய்யாத ஆக்கள், ஒரு சின்ன சம்பளத்துக்கு மார்க்கத்தை படிச்சு கொடுத்து கொண்டிருந்த ஒரு மதரசாவை ஓதி கொடுத்தாங்க. அவங்கள அந்த மாதிரி அநியாயப்படுத்தினாங்க. இதே மாதிரி தான் எங்களை போட்டு அநியாயப்படுத்தினாங்க. கொண்டு போய் இருட்டு ரூமுக்குள்ள போட்டாங்க. முதலாவது நாள் அங்கே கொண்டு போய் காலையில் எழுப்பி பார்த்தா எல்லாம் கடி, நுழம்பு கடி, லைட் இல்லை, ஃபேன் இல்லை, பாய் இல்லை, தலைவாணி இல்லை. காலையில் பார்த்தா ஒரு குகைக்குள்ளே போட்ட மாதிரி கிடக்கும். இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க. ஏன் நம்ம கோட்டாக்கு போட்டால் குத்தத்து, நாங்கள் நான் போட இல்லை, போட சொல்லவும் இல்லை, நம்மளோட சமூகம் போட்டுச்சு. மையத்தை போட்டு எரிச்சாங்க. எரிச்சாங்களா இல்லையா? எரிச்சாங்க. கண்ணுக்கு முன்னால உம்மாட மையத்து, வாப்பாட மையத்து, பிள்ளையோட மையத்தை எரிச்சாங்க. பஞ்சத்தை உண்டாக்குனாங்க. இப்படியெல்லாம் கஷ்டம் தந்த கோட்டா மாதிரி இவரும் ஒன்றுமே தெரியாது. இவர் மட்டும்தான் தெரியும். அனுரையை மட்டும் நல்லா விளங்குது, நல்லா பேசுறாரு. பின்னுக்கு யார் இருக்கிறது, யாரை தெரியும்? அமைச்சர் யாரு, பார்லிமெண்ட் யாரு, என்ன செய்ய போறாரு, வந்து என்ன நடக்கும்? பிரதேச சபை கூட ஆண்ட வரலாறு கிடையாது, ஒரு மாகாண சபை கூட ஆளே இல்லை. கோட்டாவும் அப்படித்தான், ஒன்றுமே தெரியாத ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் நாட்டை கொடுத்தாங்க கொண்டு போய். அதே மாதிரி இவற்றை கொண்டு கொடுத்துட்டு திருப்பி எல்லாத்தையும் ரிவர்ஸ் கியர்ல போட்டுக்கிட்டு போய் திருப்பி போலிங்கில் சில நேரம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு போச்சு, இது ஆறு மாசத்துல போனாலும் பெய்யும். அதனால எல்லாரும் ஒன்றுபடுங்க, சஜித்துக்கு ஓட் பண்ணு. சஜித்துக்கு ஓட் பண்ணாட்டி ரணிலுக்கோ அல்லது வேற யாருக்கு போட்டாலும் அது சஜித்துக்குரிய ஓட்டை கொண்டு போய் அங்கே போட்டா அது அனுரைக்கு தான் வாசியா போகும். போட்டியில இருக்கிற அனுரை சஜித்து. அப்ப நாங்க இருபத்தாறு வீதம் முஸ்லிம் தமிழ் மலையக மக்கள் இருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டமா இருந்தா இன்ஷா அல்லாஹ் சஜித்துடைய வெற்றியை அல்லாஹ்வை தவிர வேற எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. என்ன எல்லாரும் ஒன்றுபடுவோமா? தொலைபேசிக்கு போடுவோம். என்ன வீடுகளுக்கு போய் சொல்லுங்க, தொலைபேசிக்கு போட சொல்லி. பேலட் பேப்பர் பெருசு, ஏழாதாக்கள்கிட்ட சொல்லுங்க. அங்க போயிட்டு சஜித்துன்னு சொன்னா அவங்க போட்டுடுவாங்க ஓட்டை. சொல்ல சொல்லி சொல்லுங்க சனங்கள்கிட்ட. பெரிய அங்க போய் வீரத்தை காட்ட போய் கடைசி இருக்கிற ஓட்டை பிள்ளையா போட்டுட்டு வரணும். அதனால ஏண்டாக்க தெரிஞ்சாக்க போடுங்க, தெரியாத அவ்வளோ பேருக்கு சொல்லிவிடுங்க. அதில் போய் சஜித்துன்னு சொன்னா போடுவாங்க, அல்லது தொலைபேசின்னு சொன்னா போடுவாங்க, அவங்களே போட்டுடுவாங்க. அதுக்கு தான் சம்பளம் கொடுத்து ஆஃபீஸர் மாதிரி வச்சுக்கிறாங்க. அதனால அதை சரியா பயன்படுத்தி எங்களோட பைசர் மந்திரத்துமா கஷ்டப்பட்டு என்னை கூப்பிட்டாரு. இல்லாட்டி நான் புத்தளத்துக்கு போயிட்டு வாரேன்னு சொன்னேன், இல்லை வந்துட்டு போங்கன்னு சொன்னாரு. அதனால வந்தோம். எல்லாரும் ஒன்றுபட்டு இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஒன்றுபட்டு இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாசார வெற்றியில பங்காளிகளா மாறுங்க. வெற்றிக்கு பிறகு உங்களையெல்லாம் வந்து இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் என்று கூறி என்னோட அமைப்பாளர் சமுர்த்தி உத்தியோகத்தர் ரிஸ்வான் இஸ்வான் அவர்களை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி அதே போல வந்து எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வசலாம்.